Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் படி தமிழில் இருக்க யூனிட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்மளுக்கு ஏழு யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு யூனிட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற யூனிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு. நாலாவது யூனிட் வந்து கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாவது யூனிட் பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு யூனிட்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். மொத்தம் வந்து இதுலேருந்து பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் வந்து சிம்பிளாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியான யூனிட் இது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம்னாலே போதும் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ கலைச்சொற்கள் அப்படின்னா நமக்கு தெரியும், ஆங்கில சொற்கள் கொடுத்து அதுக்கான தமிழ் சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வடமொழி ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்து வார்த்தைகள் கொடுத்து அதுக்கான தமிழ் சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இவ்வளோ தான் இந்த டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, புக் பேக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அது படித்தாலே போதும் தான். ஸோ இது இல்லாமல் இந்த வருஷம் வந்து நடந்த டிஎன்பிஎஸ்சியில் நடந்த இந்த கலைச்சொற்கள் மொழிபெயர்ப்பு ரிலேட்டாக இருக்க கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஷின்ஸ் எப்படி வருது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காண்டி தான் நம்ம கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த யூனிட்டில் இருக்க டாபிக்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை வந்து கண்டறிக. ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆப்னா வந்து செயலி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிக. டச் ஸ்க்ரீன். டச் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து தொடுதிரை. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல் வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னா வந்து புலனம். ஆப்னா வந்து செயலி, வாட்ஸ்அப்னா வந்து புலனம். அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி, ட்ரெஷரி அப்படின்னா வந்து கருவூலம். மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அந்த மீனிங் தான், தமிழ் மீனிங் தான் வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்விஸ்ட் வச்சு கேட்டிருக்காங்க. அலுவல் சார்ந்த சொற்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அலுவல் சார்ந்த சொற்கள் அப்படின்னா அலுவலகம் சார்ந்த சொற்கள் இங்கே என்ன இருக்குன்னா கருவூலம். ஸோ கருவூலத்துக்கான ஆங்கில வார்த்தை ட்ரெஷரி, அதுக்கான தமிழ் வார்த்தை வந்து கருவூலம். ஸோ இதுதான் வந்து சரியானது. டைரெக்டாக வந்து இதை பார்த்தோன்னே எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் குறிச்சிடக்கூடாது. மேலே நம்மளுக்கு டிப்ஸ் வச்சுருப்பாங்க, அலுவல் சார்ந்த சொற்கள், இந்த மாதிரி வேறு ஏதாவது நடனம் சார்ந்த சொற்கள் அந்த மாதிரி கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் எபிகிராப்பி அப்படின்னா வந்து கல்வெட்டியல், இதுவும் சரியானது. கேவ் டெம்பிள்னா குடைவரை கோயில், ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா வந்து நடுக்கல். இது தெரிஞ்சுக்கங்க. சப்போஸ் டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்டாலும் வந்து ஆன்சர் கொடுத்துக்கலாம்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அலுவல் சார்ந்த சொற்கள்ல எது சரியான இணை அப்படின்னா வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குரிய சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபினட். கேபினட்னா அமைச்சரவை அப்படின்றது சரியானது, அலுவல் சார்ந்த சொற்கள். மீதி மூணு ரைட்டு. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா வந்து பண்பாட்டு விழுமியங்கள், வேல்யூனா விழுமியங்கள், கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். ஹியூமனிசம் அப்படின்னா வந்து மனிதநேயம், பிலீஃப்னா வந்து நம்பிக்கை. அடுத்தது கொஸ்டின், நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை வந்து தேர்வு செய்க. ஆன்சர் வந்து கடல் மைல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து கண்டறிக. லிட்ரேச்சர். லிட்ரேச்சர் அப்படின்னா வந்து இலக்கியம். அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தான் கேட்டிருக்காங்க. காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா வந்து விண்வெளி கதிர்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கம்யூனிசம். கம்யூனிசம் அப்படின்னா வந்து பொது உடைமை. கலைச்சொல்லை பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. மித்து அப்படின்னா தொன்மம். மித்துனா வந்து தொன்மம், தொன்மை சொல்லலாம். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா வந்து அழகியல். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். மித்துனா தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ்னா வந்து கலைச்சொல், டெர்மினாலஜினா ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா வந்து கலைப்படைப்புகள். கலைச்சொற்கள். சரியான இணையை வந்து கண்டறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ சரியான இணை என்ன அப்படின்னா ரெனைசன்ஸ் அப்படின்னா வந்து மறுமலர்ச்சி. தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது இதுதான். இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே சரியான இணை எது அப்படின்னா வந்து நம்ம கொஸ்டினாக பார்த்தோம். இங்கே தவறான இணை கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தவறானது என்ன அப்படின்னா சிக்கன் சூப் அப்படின்னா காய்கறி வடிசாறு என்பது தவறானது. மீதி மூணுமே வந்து ரைட்டு தான். என்னன்னு பார்க்கலாம். மிசில் அப்படின்னா ஏவுகணை, சலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம், காம்பினேஷன்னா வந்து புணர்ச்சி. சரியான கலைச்சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். ஆடிட்டர்னா நம்ம கணக்கர் போடுவோம். சரியானது வந்து ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். லீடர்ஷிப் அப்படின்னா தலைமை பண்பு. லீடர்ஷிப்னா தலைமை பண்பு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. வனவியல் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரி. வனவியல் என்பது ஃபாரஸ்ட்ரி என்பது சரியானது. மீதி வந்து தவறு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கிராஃப்ட்னா கைவினை பொருட்கள். வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியுமே வாட்ஸ்அப் வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கு. வாட்ஸ்அப்னா வந்து புலனம். இது மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்கும்போது, ப்ரீவியஸ் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகவும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்குறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜர்னலிசம். ஜர்னலிசம்னா இதழியல்.
மீடியானா ஊடகம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக, சரியான இணையை தேர்வு செய்யன்னு கேட்டிருக்காங்க. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். கலைச்சொல் அறிதல், இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, பொருத்துகளை கேட்டிருக்காங்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். மிசில்னா ஏவுகணை, இது முன்னாடியே நம்ம பார்த்தோம். மிசில்னா ஏவுகணை. காம்பினேஷன் அப்படின்றது புணர்ச்சி. ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, சரியானது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் காலிங் பெல். காலிங் பெல் அப்படின்றது அழைப்பு மணி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அலுவல் சார்ந்த சொற்கள், கலை சொற்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது செயற்கை நுண்ணறிவு. கல்ச்சுரல் அகாடமி அப்படின்றது பண்பாட்டு கழகம். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்றது பயணச்சீட்டு ஆய்வர். பயணச்சீட்டு ஆய்வர் அப்படின்றதான் டிக்கெட் இன்ஸ்பெக்டர். கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. டிஜிட்டல்னா மின்னணு மையம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். கலைச்சொற்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்றது விண்வெளி தொழில்நுட்பம் அப்படின்றது சரியானது. ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். வேர்ல்ட் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. வேர்ல்ட் விண்ட்னா சுழல் காற்று. கலைச்சொற்கள். சலைன் சாயில் அப்படின்றது கலர் நிலம். இதை முன்னாடி பார்த்தோம், ரிப்பீட் ஆயிருக்கு. சலைன் சாயில்னா கலர் நிலம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். டவுன்லோடு அப்படின்றது பதிவிறக்கம். டவுன்லோட்னா பதிவிறக்கம். ஃபேக்ஸ் அப்படின்னா தொலைநகல் இயந்திரம். மாஸ்க்னா முகக்கவசம். மீடியானா ஊடகம். சைடு எஃபெக்ட் அப்படின்றது பக்கவிளைவு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றது பொறிப்பு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல். பேங்க்னா வங்கி. பேங்க்னா வங்கி சரியானது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே தமிழில் இருக்க மாதிரி. இங்கிலீஷ் ஆங்கில வார்த்தையுமே நம்மளுக்கு தமிழில் கொடுத்துருக்காங்க. பேங்க்னா வங்கி சரியானது. இதில் மீதி மூணும் தவறானது. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். எலோக்கிஷன் அப்படின்றது வந்து பேச்சாற்றல் சரியானது. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பேச்சாற்றல் எலெக்ஷன். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்தெழுதுக. டெபிட் கார்டு அப்படின்றது பற்று அட்டை.
கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. வாலண்டியர் அப்படின்றது வந்து தன்னார்வலர்கிட்ட மூணு இடத்துல வந்துருச்சு இந்த கொஸ்டின். வாலண்டியர்னா தன்னார்வலர். கிளைமேட் அப்படின்றது தட்பவெப்ப நிலை. காணொலி கூட்டம், காணொலி கூட்டம் அப்படின்றது வீடியோ கான்ஃபரன்ஸ். பார்த்தீங்கன்னா தமிழில் கொடுத்து அதுக்கான ஆங்கில சொற்களும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ காணொலி அப்படின்றது வந்து ஆங்கிலத்தில் நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம் இப்படியும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக் அப்படின்னா காசோலை. இன்ஃபா இன்ஃபார்மெண்ட் அப்படின்னா தகவலாளர். இன்ஃபார்மெண்ட் அப்படின்னா தகவலாளர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். கலைச்சொல் Indian penal code. Indian penal code இதுக்கான சரியானது விடை வந்து இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்தியன் பெனல் கோடு அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அலுவல் சார்ந்த சொற்கள் சமன் அப்படின்னா அழைப்பாணை. சமன்னா அழைப்பாணை. கிளீனர் அப்படின்னா துப்புரவாளர். கிளீனர்னா வந்து துப்புரவாளர். ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அக்ரானமி அப்படின்னா உளவியல். அக்ரானமினா உளவியல். கலைச்சொற்கள் சரியான இணையை தேர்வு செய்க. ரெஜினல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம். ரெஜினல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம். கலைச்சொற்கள் கன்சல்யூட் அப்படின்னா துணை தூதரகம் என்பது சரியானது. கன்சல் கன்சல்யூட் கன்சலேட் அப்படின்னா துணை தூதரகம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. டு லுக் அப் அப்படின்றது எட்டி பார்ப்பது. இந்த மாதிரி சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து கூட நம்மளுக்கு அதுக்கான சரியான விடை கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ டு லுக் அப் அப்படின்றது எட்டி பார்ப்பது. புஸ்தகம் புக்ஸ் அப்படின்னா நூல்கள். புஸ்தகம் அப்படின்றது நம்ம வடமொழியில் சொல்லுவோமா, இஸ் வர்றது. ஸோ அதே மாதிரி தமிழ் இங்கிலீஷ் வார்த்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்கிற சரியான விடை நூல்கள். கலைச்சொல்லின் பொருள் அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஆடிட்டர் அப்படின்றது பட்டய கணக்கர். இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். கலைச்சொல்லுக்கு ஏற்ற சரியான தமிழ் சொல். ஆஃபிடாஃபிட் என்பது அஃபிடாஃபிட் என்பது ஆணை உறுதி ஆவணம். இன்டலாக்சுவல் அப்படின்றது அறிவாளர் என்பது சரியான இணை. இன்டலாக்சுவல் என்பது அறிவாளர். இ காமர்ஸின் இணையான தமிழ் சொல் வந்து மின்னணு வணிகம். இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை.
ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர். டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். கிராஃப்ட் அப்படின்னா செதுக்கி. ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. ரேஷ்னல்னா பகுத்தறிவு. டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல். டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேவ் டெம்பிள் கற்கோவில் அப்படின்றது தவறானது, குகைக்கோவில் வரும். மார்ஃபீம் என்பது உருபன். மார்ஃபீம் அப்படின்றது உருபன். ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். காம்பினேஷன்னா புணர்ச்சி. கலைச்சொற்கள் கான்சோனன்ட் அப்படின்றது வந்து மெய் எழுத்து. பயோடைவர்சிட்டி அப்படின்றது வந்து பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். ரினைசன்ஸ் அப்படின்றது வந்து மறுமலர்ச்சி. இதுவும் ரெண்டாவது இடம் வந்திருக்கு நமக்கு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் டெலிகேட். டெலிகேட் அப்படின்னா பேராளர். அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கில சொற்கள், கலை சொற்கள், ஆங்கில சொற்கள், கலை சொற்கள், பிறமொழி சொற்கள், அதுக்கு இணையான தமிழ் சொற்கள் தான் வந்து பார்த்தோம். ஸோ இந்த டைப்பில் தான் வந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க இந்த யூனிட்ல இருந்து. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கலந்து வந்திருக்கு. பிறமொழி சொற்களும் க கொடுத்துருக்காங்க, தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் வந்து தமிழ் சொல் கொடுத்து அதுக்கு இணையான ஆங்கில சொல் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்கு இணையான தமிழ் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டைப்பில் தான் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். இனி அடுத்தடுத்து வந்து நம்ம சேனலில் யூனிட் வைஸாக சிலபஸ் வைஸாக கொஷின்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதை தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் வந்து பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம பேராகிராஃப் கொடுத்து கொஷின்ஸ் கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ பற்றி கொடுத்து அதுக்கான கொஷின்ஸ் அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.